நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தின் சில இடங்களில் மிக பரவலாக வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒருவேளை திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில் பாண்டூர் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக மறக்காமல் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. பலத்த சூறை காற்றுடனான மழை சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் திருவள்ளூர் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மகாராஜபுரம் வந்து ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி. அதே போல் வேணுகோபால கிருஷ்ணபுரம் சுற்று வட்டார பகுதிகள், ஆற்காட்டுக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள், இல்லாத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் வந்து ஆந்திர பகுதி, ஆந்திர எல்லைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அதில் சில பகுதிகள் வந்து ஆந்திர பகுதிகளும் கூட. அதே போல் பன்னூர், ஆலப்பாக்கம் அந்த மாதிரியான இடங்களில் கூட மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பு தெற்கு சென்னை பகுதிகளிலும் சில இடங்களில், குறிப்பாக தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள்லாம் பதிவாகி வந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா வந்தவாசி மற்றும் மேல்மருவத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓரத்தி மற்றும் தொலைப்பேடு, தொழுப்பேடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் இருக்கிறது. உத்திரமேரூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நீங்கள் ஒருவேளை உத்திரமேரூர், கமலம்பூண்டி, எண்டாத்தூர், சாலவேடு, ராமாபுரம் போன்ற பகுதிகளில் இருந்தீங்கன்னா, அதே போல் மேல்மருவத்தூர் மற்றும் வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா, ஒரத்தி சுற்று வட்டார பகுதிகளில் உங்களுடைய வாழ்விடத்தை அமைத்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் சேலம் மாவட்டம் கருமந்துறை அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. வலகுப்பட்டு கருமந்துறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் உக்கிரமான வலுவான மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது. ஸோ சின்ன சேலத்திற்கு கொஞ்சம் மேற்கில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளெல்லாம் கூட பரவலான மழை மேகங்கள் தான் தென்படுகிறது. லாடாபுரம் மற்றும் செந்தாரப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், துறையூருக்கு வடக்கில் அந்த செங்காட்டுப்பட்டி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் தற்சமயம் பதிவாகி வருகிறது செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை பொறுத்தவரையில். அதே போல் ஓசூர் சுற்று வட்டார பகுதிகள், இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியே சொல்லியிருந்தோம். ஏன்னா 4ஆம் தேதி இல்லை 5ஆம் தேதி அந்த சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் க்ளோஸாக வரும். ஸோ 4, 5, 6ல் நம்ம வந்து இந்த பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ ஓசூர் சுற்று வட்டார பகுதிகள், ஓசூர் தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கும் ஸ்டார்ட் ஆகிட்டு இது வந்து கண்டினியூ ஆகும். தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தேதின்னு பார்த்தீங்கன்னா 3/8/2025. இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகள், வால்பாறை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகள் அங்கேயும் மழையானது பதிவாகும். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு இன்றைக்கி ஒரு ஸ்லைட் ஏஜி இருக்குது. ஸோ எந்த அளவிற்கு பலன் வழங்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். கம்பம், மேகமலை மாதிரியான இடங்களில், போடிநாயக்கனூர் மாதிரியான இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தற்சமயமே கருமந்துறை அருகிலெல்லாம் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ ஏற்காடு மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். வேலூர் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். செங்காட்டுப்பட்டியில் ஆல்ரெடி மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ துறையூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென் தமிழகத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில் சாத்தூருக்கு நெருக்கத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மானாமதுரை, கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். நேற்று வந்து கமுதி மேற்கில் வந்து தரமான மழை வந்து பதிவாகி இருந்ததுங்க. நான் மழை அளவுகள் பட்டியலையும் பார்த்தேன். அந்த மழை அளவுகள் ஆக்சுவலாக அஃபிஷியல் டேட்டாவில் வராது. பட் சில இடங்களில் புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொழந்துட்டுன்னு சொல்லலாம் மழை ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு மழைங்க. இன்றைக்கி பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழை ரொம்ப குறைவுன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மேசிவான ரெயின்ஃபால் தான் சில இடங்களில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ரெக்கார்டான இடங்களில் பலத்த மழையாக பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்று மதுரை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில், திருச்சி மற்றும் கரூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கா இருக்கான்னு கேட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மழை பதிவாகுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாளைக்கு இல்லை அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகலாம். சேலம், நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கொல்லிமலை, ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழையானது வந்து பதிவாகலாம். ஸோ it depends, சப்ஜெக்டிவான விஷயம். தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. பெங்களூரு, மைசூரு போன்ற பகுதிகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பெனிஃபிட் அடைய தான் செய்யும். இதுதான் வந்து இயல்பான விஷயமும் கூட. ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களும் அவ்வப்பொழுது மழை பொழிவு பெறும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில இடங்கள், வேலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் KTCCயில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் வந்து இன்னும் பெட்டராக இருக்கலாம் வெப்பச்சலன மழைக்கு. அதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கே அப்படி தான் அந்த பிற்பகல் நேரத்தில் மேபி அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் கன்வெக்ஷன் ஏற்பட்டு மழை பதிவாகலாம். அதன் பிறகு interiors and western interiors, I mean Bangalore, Krishnagiri, Dharmapuri, Salem, Erode மாவட்ட வடக்கு பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் அதிக பெனிஃபிட் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம ஆந்திர பகுதிகள், தெற்கு ஆந்திர பகுதிகளும் அதிக பெனிஃபிட் வந்து அடையும். இது போக நம்ம கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் நாமக்கல் மற்றும் திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் கூட மழை வாய்ப்பு இருக்கும். ஏன்னா காற்று முறிவு ஏற்படணும், காற்று முறிவு ஏற்படணுங்கிறதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ சர்க்குலேஷன் இருக்கிறதுனால காற்று முறிவுக்கான சாதகமான அமைப்பு இருக்குது. அப்போ காற்று முறிவு இருக்கும்போது மழை இருக்க தானே செய்யும். ஸோ நம்பிக்கையுடன் காத்திருப்போம். இந்த வெதர் ரிலேட்டட் விஷயமே இப்படி தான். உங்களுக்கு வந்து இப்போ உறுதிப்படலாம் ஒன்றும் கிடையாது. உறுதிப்படனாக்கா நம்ம சொல்கிறோம் இந்த பகுதியில் வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல கரெக்டாக கன்வெக்ஷன் ஏற்பட்டு மழை பதிவாயிட்டுனா நமக்கு மகிழ்ச்சி. அதனால தான் நம்ம வந்து ஒரு ஒரு இதையும் வந்து ரேடார் படத்தை பார்த்து சொல்ல முடியும். ரேடார் படத்தில் இப்போ திருவள்ளூர் பக்கத்தில் மழை மேகங்கள் இருக்குங்கிறது உறுதியான விஷயம். அங்கே மழை வந்து பதிவாயிட்டு இருக்கும். திருவள்ளூர் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நாகலாபுரத்திற்கு நெருக்கத்தில், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் இப்போ அந்த மழை மேகங்களுடைய நகர்வை நம்ம ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்போ கண்டிஷன்ஸ், இப்போ விண்ட் டைரக்ஷன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது அந்த இடத்துல ஆக்சுவலாக எவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்குங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களால் தான் வந்து ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு மொத்தமாக நம்ம வந்து அத்தனையும் என் கைக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி உள்ளங்கையில் உலகம்ங்கிறதெல்லாம் வந்து வெதருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதனால தான் பெரிய பெரிய நிறுவனங்களே வந்து திணறுது கண்டுபிடிக்கிறதுக்கு. பெரிய பெரிய மிஷின்ஸ் அண்ட் இப்போ நம்ம சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ், இந்த வெதர் மாடல்ஸே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து தாம்பரத்தில் மழை பெய்யணும், அதில் ஏதாவது காட்டியிருக்கா வெதர் மாடலில்? பார்த்துருப்பீங்க, ஒன்றும் காட்டியிருக்காது. பட் ஆனால் மழை வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு இல்லையா? தாம்பரத்துலேயோ குரோம்பேட்டையிலையோ மழை வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்போ திருவள்ளூரில் பெய்து கொண்டு இருக்கக்கூடிய மழையை கூட தான் அது வந்து காட்டல. ஆக்சுவல் ஃபேக்ட் தானேங்க. ரேடார் வேறு, ரியல் டைம் அதாவது இப்போ இந்த வெதர் மாடல்ஸ் வந்து வேறு. பட் நம்ம வந்து வெதர் மாடல்ஸ் பார்க்குறோம் and various weather models analyse பண்ணுறோம். ஸோ விண்ட் டைரக்ஷன் இப்படி இருக்கலாம், இப்படி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கன்வெக்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முன்வைக்கிறோம் இந்த கான்செப்ட். ஸோ அதில் வந்து சில விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்களாம் பார்க்க தான் போகிறீங்க. என்ஜாய் the rain. வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம மற்ற எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த மழையை வந்து என்ஜாய் பண்ணிக்கணும் உட்பகுதிகளில் மற்றும் கடலோர பகுதிகளில். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு அப்படி இருக்குது. வெப்பநிலை விட்டு பொல பொலன்னு பொழக்குது கடலோர பகுதிகளில். ஸோ மழை பெஞ்சதுன்னா, வானம் இருட்டுனா கூட, கொஞ்சம் கண்டிஷன் சேஞ்ச் ஆனால் கூட ஜஸ்ட் லைக் that நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் மழை வந்து பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பட் ஆனால் அதன் பிறகு சில இடங்களில் ரொம்ப நேரமாகவே மழை மேகங்கள் இருந்தது. அந்த பகுதிகளெல்லாம் மழை மானிகள் கிடையாது. ஸோ இது ஒரு வேடிக்கையான விஷயம், வினோதமான விஷயம். அப்படி தானே இருக்கிற மழை மானியில் என்ன மழை அளவுகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியும். சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் நேற்று வந்து பதிவாகி இருக்கக்கூடும். பட் அந்த மழை மானி இல்லாத இடத்துல பெய்திருக்கக்கூடிய மழை நமக்கு எப்படி தெரியும்? நேற்று வந்து புதுக்கோட்டை நகர பகுதியில் 138 மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் 116 மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் 109 மில்லிமீட்டர், குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் 109 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 108 மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் 81 மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 80 மில்லிமீட்டர், பெருங்களூர் புதுக்கோட்டை மாவட்டம் 79 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 76 மில்லிமீட்டர். அரிமளம் புதுக்கோட்டை மாவட்டம் 72 மில்லிமீட்டர். ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 69 மில்லிமீட்டர். PWD பங்களா நம்ம சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை தான் அது 69 மில்லிமீட்டர். கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் 68 மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 67 மில்லிமீட்டர். அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் 65 மில்லிமீட்டர். சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் 60 மில்லிமீட்டர். ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் 60 மில்லிமீட்டர். ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 60 மில்லிமீட்டர். வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 86 மில்லிமீட்டர். வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர். நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 50 மில்லிமீட்டர். ஏரையூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 50 மில்லிமீட்டர். பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 49 மில்லிமீட்டர். கீரனூர் புதுக்கோட்டை மாவட்டம் 48 மில்லிமீட்டர். உடையாளிப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் 47 மில்லிமீட்டர். இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் 43 மில்லிமீட்டர். வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர். சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர். சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் 42 மில்லிமீட்டர். தீர்த்தாண்டனம் அதோட பேர் தீர்த்தாண்டதனம் ராமநாதபுரம் மாவட்டம் 41 மில்லிமீட்டர். அதானக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் 41 மில்லிமீட்டர். சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் 40 மில்லிமீட்டர். மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 40 மில்லிமீட்டர். வேங்கூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 40 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 40 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளை நிலவரத்தை கூட பகிர்ந்திருக்கேன். இப்போ காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தில் 38 மில்லிமீட்டர். இதே போல் நிறைய இடங்களில் கள்ளக்குறிச்சியில் 34 மில்லிமீட்டர். ஸோ ஆக மொத்தத்தில் நீங்கள் கேட்டிருந்த பகுதிகளெல்லாம் மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. அதுக்கப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். நேற்றைய பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் கேள்வி, திருப்பாதீவ் அப்படிங்கிறவங்க வந்து மேட்டூர் கொளத்தூர் பகுதிகளில் மழை எப்போது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ மேட்டூர் கொளத்தூர் பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மழை பதிவாக நம்பிக்கையோடு காத்திருங்க. அருண் D 2020 Aranthangi taluk Arasarkulam பொழந்துடுச்சு 7 to 9:30 வர நான் ஸ்டாப் ஹெவி ரெயின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான், நானும் பார்த்தேன். மழை மேகங்கள் திரண்டு இருந்தது. நல்ல மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோட அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து அதை ஏற்றுப்பாங்கன்னு நம்புகிறேன். அண்ட் எனக்கும் வந்து மகிழ்ச்சி தான். நல்ல மழை பெய்யணும், ஏன்னா ரொம்ப வறட்சியாக இருந்திருக்கு. ஸோ இந்த மழை வந்து ரொம்ப அவசியமானதும் கூட. அகிலா ஜெரி ப்ரோ 8 PM நீங்கள் நிகழ்நேர தகவல்கள் சூப்பர், thank you அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று 8 மணிக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், 8 மணிக்கு முகநூல் பக்கத்தில் பதிவு பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன். ஆமாம், முகநூல் பக்கத்தில் சில தகவல்களை பகிர்ந்திருந்தேன். மணி SY8, அதனால தான் நான் சொல்கிறேன், முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே என்ன சிக்கல்னா, சில நேரம் நிகழ்நேர தகவல்களை எழுத்துப்பூர்வமாக பதிவு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். சில நேரத்தில் நிறைய இடத்துல மழை மேகங்கள் இருக்குங்கும் போது அப்பா எழுத்துப்பூர்வமான பதிவுலாம் ரொம்ப கஷ்டப்பா, 5 நிமிஷம் பேசி வீடியோ போடலான்ட்டு நம்ம குரல் பதிவை பதிவு பண்ணிவிடுவோம். ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் நான் ரெண்டுத்தையும் பகிர்ந்துங்க, அதாவது ரெண்டுத்தையும் பின்தொடர்ந்துக்கோங்கன்னு சொல்கிறது. மணி SY8B மீண்டும் நல்ல மழைன்னு சொல்லியிருக்காரு. நன்றி. மிரட்டு நிலையில் 1 மணி நேரம் மழை நல்ல விஷயம், நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. Loganathan Logu, I am in Medavakkam Chennai, not even a single drop rain in my area, excellent prediction அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. பட் வந்து என்ன ஒரு விஷயம்னா, நம்ம மறுபடியும் சொல்கிறது தான், சென்னைக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சில இடங்களில் புறநகர் பகுதிகளில் மழை வந்து பதிவாகி இருக்குது. சிங்கிள் ட்ராப் கூட ரெக்கார்ட் ஆகலைனாக்கா ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம் அது. இந்த மழையை பொறுத்த வரைக்கும் இப்போ யாராவது வந்து எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பொதுவான எச்சரிக்கைகள் தான் வழங்கப்பட்டிருக்கும். ஒரு பகுதியை மென்ஷன் பண்ணி யாரும் வந்து எச்சரிக்கைகள் வழங்க மாட்டாங்க. வெறும் மாவட்டம் மாவட்டம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மாவட்டம்னா எவ்வளோ பெரிய மாவட்டம்டா அது. அந்த மாவட்டத்தில் இந்த பகுதி இந்த இடத்துல ஒரு பகுதி, இப்போ திண்டுக்கலே எடுத்தால் தென்னூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் ஒரு பகுதி இருக்கும், மேற்கு பகுதினா கொடைக்கானல் இருக்கும். அப்போ ஒட்டு மொத்தமாக கொடைக்கானலில் மழை பெஞ்சாலும் அது மாவட்டம் தானே. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழைன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் வால்பாறை, சின்ன கல்லாறு, சின்கோனா இங்கெல்லாம் மழை விட்டு போகிறது தான் கட்டும். ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கும் சில நேரங்களில், நான் சொல்கிறேன். அதனால வந்து கோயம்புத்தூரில் சூப்பர் மழை பதிவானுச்சுன்னு அர்த்தமாயிடுமா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க எல்லாருமே டீட்டெயிலு. நம்மளும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அக்யூரேட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறோம். சென்னைக்கான மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம், அதுவும் அது வெப்பச்சலன மழைங்கிறதையும் சொல்லிடுறோம். ஸோ மழை பேஞ்சுதுன்னா நம்ம மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்க வேண்டியதுதான். இல்லைன்னா கண்டிஷன்ஸ் வந்து மிஸ் ஆகும். அது முன்ன பின்ன தான் இருக்கும். கடலை நெருங்கும் பொழுது அந்த மழை மேகங்கள் வந்து சஸ்டெயின் ஆகி நிற்கணும். முக்கால்வாசி மழை மேகங்கள் பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி நகரும் போது வலுவிழந்துருது. நேற்று வந்து நம்ம திருச்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நல்ல மழை மேகங்கள் இருந்தது, தஞ்சாவூர் பகுதியில் இருந்தது. அதன் பிறகு கோடியக்கரை அண்ட் வேதாரண்யம் அந்த பகுதிகளெல்லாம் நல்ல மழை மேகங்களை பார்க்க முடிஞ்சது. பட் அதற்கு டாப்பில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பெரிய அளவில் மழை ரெக்கார்ட் ஆகலையே. ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஐ மீன் காரைக்காலில் பெருசாக ரெக்கார்ட் ஆகலையே, காற்று தான் அடிச்சுது. ஸோ அது வந்து அப்படி தான் இருக்கும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். It's a possibility. அந்த பாசிபிலிட்டியை எப்படி சொல்கிறது, இருக்குது அந்த அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட காத்துருங்க. கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது மழை பதிவாகும். ரமேஷ் கணேஷ், கன்னியாகுமரி வாய்ப்பு இருக்கா? அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை வாய்ப்பு இருக்கும். இன்னொரு சுற்று தென்மேற்கு பருவமழை இருக்குது, ஆகஸ்ட் மாதத்துலேயே இருக்குது. 15ஆம் தேதிக்கு பிறகு இன்னொரு சுற்று தென்மேற்கு பருவமழை இருக்குது. அந்த சுற்றுல கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளும் பலனடையும், கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளும் பலனடையும். சிவபிரகதி, கரூர் மாவட்டம் மழை வரும் வாய்ப்புகள் உள்ளதா? நான் இருக்கு ப்ரோ, இனிமே தான் வந்து பிரகாசமாக இருக்குது. கரூர் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்பு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத பார்க்கலாம், நம்பிக்கையோட காத்துருங்க. அகிலாஜரி ப்ரோ எண்ணூர் நோ ரைன்னு சொல்லியிருக்காரு. அதே பதிவுல தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. முதல்ல இதை பகிர்ந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த 8 PM ப்ரெடிக்ஷனை பற்றி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. சுப்பிரமணி சுப்பிரமணி இன்று திருவண்ணாமலை ஜவ்வாது மலை வாய்ப்பு இருக்குமா அண்ணா? பெய்திருக்கிறதே ப்ரோ. அது நிகழ்நேர தகவல்கள்லேயே நான் எழுத்துப்பூர்வமாக நமது 3 பக்கத்தில் பகிர்ந்திருந்தேன் நேற்று இரவு நேரத்தில். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain very nice, Saturday rain thanks. அப்படி நன்றி நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ மட்டக்களப்புலேயே மழை வந்து பதிவாகி இருக்குதான். பாலசுப்ரமணிய மணியன் காசிசாமி அப்படிங்கிறவங்க தூத்துக்குடி மாடரேட் ரெயின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. 3 மணியிலிருந்து அப்படிங்கிறத கதிரேசன் நல்ல பெருமாள் அப்படிங்கிறவங்களும் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. கார்த்திக் திருப்பூர் மாவட்டம் புளியம்பட்டி நம்பியூர் பகுதியில் நல்ல மழை அப்படின்னு போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காரு. இது சொல்கிறாரா இல்லை மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாரான்னு தெரியல. பட் மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காத்துருங்க. பாலசுப்ரமணியம் பழனி இல்லை மழை இல்லை, பழனியில் மழை இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்திருக்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், மழை இல்லைனாக்கா காத்துருங்க, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் பட் இப்போ கண்டிஷன்ஸ் வந்து வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அண்ட் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் சேலம், நாமக்கல் அந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ராமசாமி அண்ணா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி மழை இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ப்ரோ திண்டுக்கல் வேடசந்தூர் ஹெவி மழைன்னு ஒருத்தர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது அப்படி தான் இருக்கும். வெப்பச்சலன மழை தானே, ஒரு சில பகுதிகளில் பதிவாகும், ஒரு சில பகுதிகளை புறந்தள்ளும். இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவேல். நன்றி, வணக்கம்.